Hi friends, welcome to Renuka love Anand channel. நம்ம சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மதுரை கீழடியில் வந்துட்டு அகழ்வாராய்ச்சி மையம்னு இருக்குது. அங்கே போனப்போ எடுத்த வீடியோ தான். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்துட்டு அந்த காலத்தில் நம்ம பழங்காலம்னு சொல்லுவாங்கள்ல, கற்கால மனிதர்கள் வாழ்ந்தது அங்கே எடுத்தது தான். இங்கே பாருங்கள், என் பாலாவும் எங்கள் வீட்டுக்காரர் எவ்வளோ ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்கன்னு. சூப்பராக இருந்துச்சு. அந்த காலத்தில் பயன்படுத்தின மட்பாண்டங்கள், அவங்க என்னென்ன பொருட்கள்லாம் யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துட்டு இங்கே எடுத்து வச்சுருக்காங்க. இது மண் பானை, அந்த காலத்தில் பயன்படுத்தின மண் பானை இது. இது வந்துட்டு சுடுமண் மற்றும் தங்கத்திலான பகடைக்காய்கள். நம்ம விளாட்றோம்ல தாயக்கட்டை, அந்த இதுதான் இது. வந்துட்டு அந்த காலத்தில் அவங்க விளாண்டது எல்லாமே மண்ணுக்கடியில் தோண்டும் போது கிடைச்சதை எடுத்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் செம்மண்ணான குடுவைகள். இதெல்லாம் வந்துட்டு பாசி மணிகள்,
இதெல்லாம் என்னது? கடுக்காய்.
அது எல்லாத்தையுமே சேகரித்து வச்சிருக்கிறாங்க.
சுடுமண் விளையாட்டு பொருட்கள்.
மேலே வந்துட்டு அது என்னென்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க. இந்த பாருங்க, சுடுமண் சக்கரங்கள்.
சக்கரம், சுடுமண் சக்கரம்.
சுடுமண்லேயே வந்துட்டு சக்கரம் செஞ்சுருக்காங்க. அந்த சக்கரம் பூரா கீழே வச்சிருக்காங்க பாருங்க. இதுவும் சுடுமண் சக்கரங்கள் தான். ஒவ்வொரு ஆராய்ச்சியும் போது கிடைக்கிறது எல்லாத்தையும் எடுத்து இங்கே வந்து வச்சிருப்பாங்க மொத்தமாக. இது பூரா இதுவும் பூரா சுடுமண் சக்கரங்கள் தான். இது வட்ட சில்லுகள், ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது. விளையாட்டு பொருட்கள் தான் இது ஃபுல்லாமே.
கலர் கலரா வருது அதெல்லாம்.
இது பூரா வச்சு தான் விளையாண்டுருக்காங்க. பகடைக்காய், இந்த வட்டச்சில்லு இதெல்லாம் வச்சு. இது வந்துட்டு லேப் மாதிரி இருக்குது. அந்த இதில் வந்துட்டு நம்ம செட் பண்ணிக்கலாம், என்ன வேணுமோ அதை எடுத்துட்டு நம்ம விளாண்டுக்கலாம். இந்த இதெல்லாம் வந்துட்டு சுடுமண்ணால அந்த பானைகள் தான் இது. மண்ணிலே பண்ணியிருக்காங்க. அந்த இதை வந்துட்டு சுத்துனோம்னா நல்லா சுத்துது பாருங்க. இது பூரா சுடுமண் பானைகள் தான். ஒவ்வொரு இது வந்துட்டு ஒவ்வொரு மாதிரி இருக்குது, டிசைன் டிசைனாக இருக்குது. இந்த சைடு வந்துட்டு இது சும்மா அந்த பையன் பேர் எழுதி விளாண்டுட்டு இருந்தான். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இது வேற இதுதான். இது சும்மா எழுதுனால நம்மளும் என் பேரை எழுதி பார்த்தேன். நம்ம சும்மா இருப்போமா, ரேணுகாஞ்சலி எழுதி பார்த்தேன். அதுக்குள்ளே எங்கள் பாலா கிறுக்கி கிறுக்கி வச்சுட்டான்.
வந்துட்டு வெளியில் வரணும். நம்ம அந்த சுற்றினோம்ல அந்த மாதிரி தான் விளையாடணும் இதில். இது மேலே மாடியில் இந்த கிளைமேட் தான். இதில் ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன், செம்மையாக இருக்கும். நல்ல பழங்காலத்தில் இந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி இது மாளிகை மாதிரி கட்டியிருக்காங்க. இதுதான் இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி. இது வந்துட்டு ஒரு ஃபேனில் வந்துட்டு செட் பண்ணியிருக்காங்க. இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இதில் வரும். இங்கே பாருங்க, உட்கார்ந்துருக்காங்க எங்கள் வீட்டுக்காரு. பூரா நல்ல பசுமையாக இருந்துச்சு. இந்த சைடு ஃபுல்லாக செடிகள் எல்லாமே இருந்துச்சு. இது வந்துட்டு பழங்கால மக்கள் பயன்படுத்தின அந்த போட் படகு வந்துட்டு இங்கே வச்சுருக்காங்க. அது பக்கத்தில் கூட ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். இந்த போட்டு தான். இது வந்துட்டு பழங்காலத்து மக்கள் பயன்படுத்தின போட்டு. இது பக்கத்தில் போகக்கூடாது, அதனால கயிறு கட்டி வச்சுருக்காங்க. எங்கள் பாலா போய் உட்காரணும் உட்காரணும் அடம் பிடிச்சிட்டே இருந்தான். நான் உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. வெளியில இருந்து பாருங்க, அங்கே நின்றுட்டு ஃபோட்டோ மட்டும் எடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதான் பார்த்துட்டு இருந்தோம். இங்கே பாருங்க, எங்கள் வீட்டுக்கார் விளாண்டுட்டு இருக்காரு. இந்த இது வந்துட்டு தமிழ் சொற்கள், தமிழ் சொற்கள் ஒவ்வொன்றா வரும். அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் இந்த இது வந்துட்டு தந்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் சுத்துறது தான், சுடுமல்லான தந்தம். இதெல்லாம் விளையாட்டு தான். இது வந்துட்டு இப்போ இருக்க காலத்துக்கு ஏற்றாப்புல நம்ம 3D 5D game மாதிரி லேப்ல வச்சு விளையாடுறது. இது வந்துட்டு மண்பாண்ட தொழில்கள் பண்ணுறாங்க. அப்போ கிடைச்ச அந்த பானைகள் எல்லாமே, அது உடஞ்சதெல்லாம் அந்த மண்ணுக்கடியில் கிடைச்சதெல்லாம் எடுத்து இங்கே காட்சிக்காக வச்சுருக்காங்க. பாலா பார்த்துட்டு ஒரே ஹாப்பி, எல்லாத்தையும் பார்த்துட்டே இருந்தான். ஸோ தொடக்கூடாதுல்ல, அதனால பார்த்துட்டே இருந்தோம். ஒரே ஜாலி ரெண்டு பேருக்கும். தூக்கி போட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க அப்பாவும் மையனும். கையிலே பிடிக்க முடியல, ஓடிக்கிட்டே இருந்தான் அந்த பாலா. இங்க பாருங்க, இந்த சைடு ஒரே செடியாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் வந்துட்டு தாதப்பட்டி நடுக்கல்லாம். இந்த நடுக்கல் வந்துட்டு தாதப்பட்டியில ஃபேமஸ். அதனால அந்த கல்லை வந்து இங்கே வச்சிருக்காங்க காட்சிக்காக.
அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அந்த அந்த காலத்து வீடு மாதிரி செட் பண்ணி அதில் அழகழகாக லைட்டு. இது கடல் வழி வணிகம். இந்த இதில் தான் அந்த போட்டு இருந்துச்சு. பாருங்க எப்படி அந்த தூணு, அந்த லைட்டு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கே. லிஃப்ட்டுலாம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது மாடியில் இருக்கிறதுக்கெலாம் லிஃப்ட் இருந்துச்சு. அரிட்டின் வகை கலங்கள் இது எல்லாமே இந்த பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சுருக்காங்க. இது வந்துட்டு ரவுலட் மண்கலன்கள். அதோட டெஃபனிஷன் எல்லாம் எழுதியிருக்காங்க பாருங்க. இந்த மட்கலன்கள்லாம் அந்த பீஸ் எல்லாம் எடுத்து இங்கே உள்ளே வச்சுருக்காங்க காட்சிக்காக. ஜன்னல்லாம் பாருங்க எவ்வளோ இதாக வெளிச்சமாக இருக்குன்னு. சூது பவள மணிகள், அந்த மணிகள் அவங்க பயன்படுத்தின அந்த மணிகள்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் தங்கம் எல்லாமே வந்துட்டு மண்ணில் தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நடந்து நடந்து ரொம்ப டயர்டாயிருச்சு. உட்காந்துட்டு பாருங்க. அங்கே டீ ஒரு கேண்டீன் இருந்துச்சு. டீ அப்புறம் வந்துட்டு நிறையா கேப்பையில் ரொட்டி அந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். மிச்சர் வந்துட்டு நாங்கள் வீட்டில் இருந்தே வாங்கிட்டு போயிருந்தோம். மிச்சரு, காராச்சேவெல்லாம் அதை சாப்பிட்டோம். அப்புறம் சோமஸ் வாங்கினோம். நிறைய இது சாப்பிட்டோம். அன்றைக்கி ஃபுல்லாக அங்கே தான். மதியம் போனோம். மதியம் ஒரு 2 மணியை போல் போனோம். சாயந்தரம் தான் வெளியே வந்தோம். அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. மாடியிலேருந்து எடுத்தோம். இந்த கீழே உட்கார்றதுக்கு இந்த சைடு பாருங்கள் மரங்கோ. இதெல்லாம் சரியான கிராமம் தான். கீழடின்றது சரியான கிராமம். இந்த சைடு பாருங்க ஆறு. இது உள்ளே வந்துட்டு ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருந்துச்சு. செம்மையாக இருக்குது. அந்த காலத்து மன்னர்கள் வீடு மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு.
நல்லா இருக்குது கோவில் பார்த்தா.
டைமிங் எப்போனா காலையில் 9 டு மதியம் 1.
பில்டிங்ஸ்லாம் நல்லா இருக்குது. அந்த காலம் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க.
அப்புறம் 2 மணிக்கு போனால் நம்ம 8 மணி வரையும் இருக்கலாம்.
சூப்பராக இருக்கு.
அப்புறம் அவ்வளோதான், க்ளோசிங் டைம் தான். அதுக்கப்புறம் பூரா க்ளீன் பண்ணிவிட்டு பூட்டிடுவாங்க இருட்டாயிருச்சுன்னா. பெரியவங்களுக்கு வந்துட்டு 120 ரூபா டிக்கெட்டு. சின்ன பிள்ளைங்களுக்கு வந்துட்டு 60 ரூபாயோ என்னமோ, ஒரு 5 வயசுக்கு மேலே 10 வயசுக்கு அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. வயசானவங்களுக்கு கொஞ்சம் கம்மி. வயசானவங்களுக்கு 20 ரூபாயும் 50 ரூபாயும் அந்த மாதிரி இருந்துச்சு. உள்ளே போகிறதுக்கு காசு தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க பாலா விளாட்ற. இந்த மாதிரி வந்துட்டு எழுதக்கூடாது இதில். இது அந்த நம்ம கேமிங் விளாண்டோம்ல, அதில் இது வேறு மாதிரி விளாட்றது. இது யாரோ செட் பண்ணி விட்டு பேர் எழுதி விளாண்டுட்டு இருக்காங்க. இதில் இவங்களும் எழுதி பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம தான் சும்மா இருப்போமா? யாராச்சும் ஏதாச்சும் பண்ணால் நம்மளும் பண்ணணுமே. இந்த பையன்தான் இந்த வேலையெல்லாம் பார்த்தது. இந்த குட்டி பையன் தான் அந்த வேலை பார்த்தது.
குழந்தைங்களோட கூப்பிட்டு போனீங்கன்னா நல்லா அவ்வளோ சுற்றி காட்ட, நிறைய விளாடுறதுக்கு நல்லா அமைதியாக இருக்கும். பூங்கா மாதிரி இருக்குது வெளியில். நல்லா நிறைய சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு 4-5 பில்டிங் இருக்குது. சூப்பராக இருக்கும். டைம் போகிறதே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. அது ஒரு ஆர்வம் மாதிரி அந்த காலத்தில் என்னென்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறது. இது பாருங்க, இந்த இதுதான் விளாடுறது தான் இது. இந்த சூதாட்டம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆடுபுலி ஆட்டம், சாரி ஆடுபுலி ஆட்டம், அந்த இது அந்த இதுதான் விளையாடுவாங்க. அந்த இது விளையாடுறது இது. இதில் தான் பேர் எழுதி கிறுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு மேடம் வந்துட்டு திட்டினாங்க, இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் வச்சு விட்டாங்க. இது பாருங்க, கற்கள் தான் இது. அந்த கல், அந்த காலத்தில் யூஸ் பண்ண அந்த கல்லெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. இது இந்த சுடுமண்ணாலான ஊதுகுழாய்கள், இரும்பு உலை ஊதுகுழாய்கள் எல்லாமே இரும்பு, எல்லாமே வந்துட்டு மண்ணில் தான் பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். இரும்பின் பயன்பாடு என்னன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இது இரும்பக்க கீழடி இரும்பு பொருட்களின் அறிவியல் பயன்பாடுன்னு போட்டிருக்கு. அந்த மேப்பில் வந்துட்டு கீழடி எங்கே இருக்குது அந்த இதெல்லாம். நெசவு தொழில் செஞ்சுருக்காங்க. அதுவுமே வந்துட்டு மண்ணை வச்சு தான் எல்லாம் பண்ணியிருக்காங்க. நெசவு பயன்பாட்டு அதோட அளவு எல்லாமே போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, அந்த கார்த்திகை சுட்டி மண்ணில் செய்வாங்கள்ல, அந்த களிமண்ணில் அந்த கார்த்திகை சுட்டி அந்த இது பூராமே வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இது எலும்பு முனைகள், எலும்பு எல்லாமே மண்ணில் தான் செஞ்சுருக்குறாங்க. தறிக்குண்டு, சுடுமண் அச்சுகள். இது லிஃப்ட்டு மேலே ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறதுக்கு. இங்கே பாருங்க, தக்காளிகள். இது வந்துட்டு அந்த கீழடி அகழ்வாராய்ச்சியில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு 5D மாதிரி வச்சு ஃபேன், அந்த ஃபேன் ஒளியில் வந்துட்டு இந்த லைட்டு வரும். பாருங்க என்னென்ன வருதுன்னு பாருங்க. இது அந்த பானை.
பானை இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இதில் வரும். ஃபுல்லாக பாருங்க. நீள் கழுத்துள்ள குடுவை. அந்த காலத்தில் இதுதான் தண்ணி வைக்கிறதுக்குலாம் நீள் கழுத்துள்ள குடுவை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போதான் நமக்கு குடம் என்னென்னமோ கிடைக்குது. கருப்பு சிவப்பு நிற குவளை. ஆட்டுக்காய், நம்ம மேலே பார்த்தோம்னா ஆட்டுக்காய் அந்த இது எல்லாரும். சங்ககால கருப்பு சிவப்பு நிற பானை. சங்க காலத்துல பயன்படுத்தின கருப்பு சிவப்பு நிற பானை. கெண்டி முக்குடன் கூடிய பானை. அந்த மூக்கு மாதிரி இருக்கு பாருங்க, இது இந்த ஜக்கு இருக்குல்ல அந்த மாதிரி. இரும்பு அரிவாள், இரும்புலேயே வந்துட்டு அரிவாள் எல்லாமே பண்ணியிருக்காங்க இரும்பை வச்சு. சாரி, இரும்பு அரிவாள்லாம் வந்துட்டு மண்ணை வச்சு பண்ணியிருக்காங்க. கீழடி அகழ்வாராய்ச்சின்னு சொல்லிட்டு மறுபடியும் மொத இருந்து வருது. அந்த இது செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்கும், மொத இருந்து வந்துட்டே இருக்கும். இது ரோமானிய செப்பு காசுகள், அந்த காலத்தில் பயன்படுத்தின அந்த காசுகள்.
அவனை பாருங்க, அங்கிட்டு தான் இருக்கு.
இது வந்துட்டு ரோம நாட்டு நாணயங்கள். அந்த மேப்பு, சங்ககால வணிகம், இது பூரா வணிகம் சம்மந்தமானது. அந்த காசு எல்லாமே வந்துட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு அந்த இதில் வச்சுருக்காங்க.
இங்க பாரு தம்பி, அப்புறம் எங்கேயுமே கூட்டிட்டு வராத, சேட்டையா பண்ற வர வர.
சுடுமண் முத்திரைகள், உரைக்கல் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஆங்கிலேயர் நாணயங்கள் இந்த சைடும். இது பூரா எடைக்கற்கள். அவங்க வந்துட்டு வெயிட் மெஷர் பண்ண எது எதெல்லாம் யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இந்த இதில் வச்சுருக்காங்க. வெள்ளி முத்திரை நாணயங்கள்.
லைட் என்னடா தெரியுது? பே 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 பே. ம் லைட் அம்மன் அம்மன் தெரியுதா? நல்லா இருக்கு லைட்டு.
பாலா பாருங்க, இந்த லைட் எரிகிறதா காட்டிகிட்டே இருந்தான்.
அந்த காலத்து விளக்கு மாதிரி இருக்கு.
லைட் அமர்ந்து அமர்ந்து எரிஞ்சிட்டே இருந்துச்சு. சூப்பராக இருக்குது பாருங்க.
நல்லா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
அனிமேஷன்ஸ் குயின் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதோட பார்ட்டு இன்னும் கொஞ்சம் இருக்குது, நான் அடுத்த வீடியோவில் போடுறேன்.
நம்ம லைவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இதுதான் நம்ம அனிமேஷன் சேனல்.